புத்தி கூர்மையும் சிறந்த அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர் புத்திக்காரகன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான். அவரை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. நவ கிரகங்கள்ல சூரியனுக்கு ரொம்ப அருகில் இருக்கக்கூடியவர் இவர்தான். இதனாலதான் என்னவோ சூரிய பகவானை போலவே புதன் பகவானும் நம்முடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடியவரா விளங்குறாருங்க. ஒருத்தவங்க வாழ்க்கையில எதை வேணா இழக்கலாங்க, சொத்தை இழக்கலாம், சொகத்தை இழக்கலாம், உறவுகளை இழக்கலாம், எது போனாலும் சரி இவருடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா ஓகேங்களா, நமக்கு புத்தி இருக்கும், அறிவு இருக்கும். இதன் காரணமா நம்ம இழந்த எல்லாத்தையுமே திரும்ப பெற முடியும். இவரை பொறுத்த வரைக்கும் அறிவு, புத்தி, ஞானம் இதை வந்துட்டு கொடுக்கக்கூடியவர். இத்தகைய சுகபோக தன்மையை அருளக்கூடிய புதன் பகவானை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். இந்த அளவுக்கு உயர்ந்த தன்மைகளை அருளக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்க சிறப்பான வாழ்க்கைய வாழ்றாங்களா, செல்வ செழிப்பா வாழ்றாங்களா? எதை இழந்தாலும் பரவாயில்ல, இவங்களுடைய அனுகிரகம் இருந்தாக்க ஏக போக வாழ்க்கை வாழலான்னு சொல்றியேமா, நாங்க அப்படி வாழலையே, எங்களுக்கு கஷ்டம் மட்டும்தானே மிச்சமா இருக்கு. சொல்ல போனா நிறைய இடங்கள்ல பாசத்தால ஏமாந்து நிக்கிறோம். வீட்லயும் சரி வெளியிலையும் சரி எல்லார்கிட்டையுமே ஏமாறுறது நாங்களா மட்டும்தானே இருக்கோம். உண்மைதான், நீங்க சொல்றதை நான் மறுக்க மாட்டேன். நாங்க நல்லா சிந்திக்க கூடியவங்க தான், நல்லா செயல்படக்கூடியவங்க தான். எல்லாமே இருந்தும் எங்களால இதுவரைக்கும் ஏன் வெளிச்சத்துக்கே வர முடியல? நீ இப்ப சொன்ன இல்லையா புதன் பகவானுடைய அனுகிரகம் இருந்தா வாழ்க்கை வெளிச்சமாகும்னு, அவரை அதிபதியா வச்சிருந்தும் நாங்க ஏன் இன்னும் வெளிச்சத்துக்கு வரல? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டத்துல போய் மாட்டிக்கிறோம். சுத்தி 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 நாங்க பண்ண தப்புக்காக போய் தலையை கொடுக்கல, மத்தவங்க பண்ண தப்புக்காக நாங்க தலையை கொடுத்து நாங்க வந்து சுமையை சுமக்க வேண்டியதா இருக்கே. காரணம் என்னவோ? எங்க போய் கேட்க, யார்கிட்ட போய் கேட்க, எந்த தெய்வத்துடைய வழிபாடு செய்தாலும் பெருசா எனக்கு மாற்றம் வரலையேன்னு புலம்பக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு உங்களுடைய புலம்பல்களுக்கு ஒரு பதில் சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாய தீமகே தன்னோ புத பிரச்சோதயா, இது அனுதினமும் காலையில ஒரு முறை சொல்லுங்க. முதல்ல இது என்ன, இது எனக்கு புரியலையேமா, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி, உங்க அதிபதியுடைய காயத்ரி மந்திரம் தான் இது. அனுதினமும் இவரை நினைச்சு ஒவ்வொரு நாளையும் தொடங்க சிறப்பா இருக்குங்க. அது எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் வந்தாலும் உங்களுடைய புத்தி சாதுரியம் உங்களை வந்து பாதுகாக்கும். அதற்கு இவர் உங்களுக்கு துணை வருவார். அப்படி அணு தினமும் முடியாத பட்சத்துல புதன்கிழமைகள்லையாவது இவருடைய காயத்ரி மந்திரம் சொல்லி வீட்டுல வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. ஏமா இப்ப வந்து புதன் பகவான் வழிபாடு செய்ய சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் இருந்தா மட்டும்தாங்க உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இவருடைய அனுகிரகம் இப்போ நீங்க சொன்ன கஷ்டங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இருக்குன்னா இவர் உங்களுக்கு வலுவில்லாம இருக்காருன்னு தான் அர்த்தம். சோ கன்னிராசி கட்டாயம் புதன்கிழமைகள் தோறும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க.
பச்சை காய்கறிகளை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுங்க. அதே போல நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிரை வந்துட்டு அவருக்கு நெய்வேத்தியமா வச்சு படைச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானம் கொடுங்க. அதே போல பசுமாட்டுக்கு பச்சை பயிரை ஊற வச்சு அந்த பச்சை பயிரோட வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு உணவா கொடுங்க. கோடான கோடி தேவர்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். எப்பேற்பட்ட எந்த ஒரு ஜென்மத்தில் நீங்க செய்த பாவங்கள் இப்போ உங்களை தொடர்ந்து இருந்தாலும் அது விலகி போகும். வாழ்த்துக்கள்ங்க. நலமாக வாழ இது ஒரு வழி. இந்த பதிவு உங்களுக்கு எந்த மாதிரி வெளிச்சத்தை கொடுக்க போகுது இதையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். இப்ப மாற்றம் வருது மாற்றம் வருதுன்னு சொன்னேன் இல்லையா? யாரால தெரியுங்களா? குருவால. குருவருள் இருந்தா திருவருள் கிடைக்கும். குரு பார்வை கோடி நன்மை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நவ கிரகங்கள்ல சுப கிரகம்னு பெயர் எடுத்தவர் உங்களுடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல இளவரசர்னு பெயர் எடுத்தவருங்க. இவரை பொறுத்த வரைக்கும் குருவிற்கெல்லாம் குரு. இவரால தான் கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றம் வரப்போகுது. திடீர் அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். பணம் கொட்ட போகுதுன்னு சொல்லலாம். ஆனா ஒரு சில விஷயங்களை மட்டும் கன்னிராசி கவனமா இருந்துக்கணும். அதாவது குரு சுபத்துவம் பொருந்திய கிரகம். இவரை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க போறார். என்ன அதிர்ஷ்ட பலன்கள்னா செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம். ஒரு மனுஷனுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதையும் உங்களுக்கு கொடுக்கத்தான் போறாருங்க. குரு பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு அதிர்ஷ்டம். இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துக்கு வரார். இது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். பத்தாம் இடத்துக்கு குரு வந்தா பதவி பறி போகுமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது கன்னி ராசிக்காரர்களுக்கு பொருந்தாது. பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குருங்கிறவர் நீச்சம் அடைகிறாருங்க. அதனால உங்களுக்கு வேலையில எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. புதனுடைய வீட்டுக்கு குரு வருவதனால வேலையில உயர்வை தான் பார்ப்பீங்க. வேலையில நிறைய அனுபவங்களை கத்துப்பீங்க. அதற்கான பயிற்சியை பெற போறீங்க. கடமைகளை சரியாக செய்வதனால இன்னும் அதீத நல்ல பலன்களை கன்னிராசி அனுபவிக்க முடியும். ஆனா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னைக்குமே கடமை தவறாதவங்க தான். கொஞ்சம் தாமதப்படுத்துவாரை தவிர்த்து கண்ணும் கருத்துமா வேலையை செஞ்சு முடிப்பீங்க. ரிசல்ட் தான் முக்கியம் உங்களுக்கு, ஓகேங்களா? அதே போல இந்த கன்னிராசிக்காரங்க இந்த குருவுடைய அம்ச காலத்துல விநாயக பெருமான அணு தினமும் வழிபாடு செய்யறதுமே சிறப்பான விஷயம். அதாவது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டமா உழைக்கிறீங்க, கடினமா உழைக்கிறீங்க. அதாவது பத்து படி ஏறணும்னு உழைச்சா அங்க ஒரு படி ஏறுறதே பெரிய பாடா இருக்கு இல்லையா? இப்படி இருந்த கடினமான உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும்னா இதோட சிறிய முயற்சியுமே பெரிய அளவிலான மாற்றம் வரணும்னா விநாயகர் பெருமான வழிபாடு செய்யறது தான் சிறப்புங்க. மேலும் கன்னி ராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருஷமாவே நேரமே சரியில்லை. இதுதான் உண்மையான விஷயங்க. கண்டக சனியோட தாக்கம் இப்ப இல்ல. ஆறாம் பாவத்துல குரு வராருங்க. இப்ப உங்களுக்கு இருக்கிறது நன்மைன்னு பார்த்தோம்னா கேது வந்து ராசியில இருந்து போயிட்டாரு. ராசி மீது கேது அமர்ந்ததால் மனசுல தேவையில்லாத குழப்பம் இருந்திருக்கும். ஏன் நிலைமை தடுமாறி போயிருக்கும், குழப்பம், எது செஞ்சாலும் சரி பிரச்சனை அட போன்றாங்கிற அளவுக்கு மனசு வெறுத்து போய் கன்னிராசி உலா வந்திருப்பீங்க. ஆனா இப்போ பத்தாம் பாவத்துல வந்து குரு வேலை, தொழில், வியாபாரத்துல சின்ன சின்ன தடைகள் வருங்க. இது வந்து உஷாரா இருந்தீங்கனாக்கா பெருசா உங்களுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். அது என்னுடைய இடம், சிறிதளவு பாதிப்பை கொடுப்பேன். பட் அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நீ உஷாரா இருந்துட்டா யாரையும் நம்பல, உன் வேலையை மட்டும் கண்ணும் கருத்துமா நேரம் காலம் பார்க்காம முடிச்சு வச்சுக்கிட்டா, இல்ல உன்னுடைய வேலையை யார்கிட்டையும் ஒப்படைக்காம நீயே இறங்கி செய்யற தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பார்க்கறவங்க, ஒரு பொருள் வந்துட்டு அனுப்பிச்சுதான் நமக்கு வருமானம்ங்கிறதுனால நம்முடைய பொருள் போய் அந்த கஸ்டமர்கிட்ட சேர்ற வரைக்கும் கண்ணும் கருத்துமா நீ கண்காணிக்கணும். இதெல்லாம் வந்து கன்னிராசி மேக்சிமம் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? எல்லாரையும் நம்புறது. அது முழுசா ரொம்ப நம்பி நீங்க மண்ணை கூட பொண்ணுன்னு நம்பக்கூடியவங்க. இதனாலேயே நிறைய இடங்கள்ல கஷ்டம். இப்போ அதற்கு ஒரு மாற்றம் வருது. குருவை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் ஆறாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது நன்மைகளை அள்ளி தரக்கூடிய இடம். கடன் இருந்துச்சா கடனை அடைச்சிருவீங்க. பொருள் சேர்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கா, அந்த எண்ணங்கள் இப்ப நிறைவேறும். பணம் கையில தங்காத சூழல்ல கஷ்டப்பட்ட உங்களுக்கு இப்ப பணம் கையில தங்கும், சேமிக்க தொடங்குவீங்க. நிறைய விஷயங்கள்ல முதலீடு செய்வீங்க. இதே போல வண்டி வாகனம் வாங்குவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைக்கான காலகட்டமா இருக்கு. ஆறாம் பாவத்தை குரு பார்க்கிறாருங்க. மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். கடன், நோய், மறைமுக எதிரிகள் எல்லாமே விலக போகுது. இனி கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கிறது எல்லாமே சாதகமா நடக்கும். கடன்ல இருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு, இந்த கடனை ஒரு பைசா கூட பாக்கி இல்லாம அடைக்கக்கூடிய அளவுக்கு பணம் கையில வரும். மறைந்திருந்த நோய்கள் இப்ப வெளிக்கொண்டு வந்து அதற்கான தீர்வு காணக்கூடிய சூழலும் இருக்கு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஆரோக்கியத்தின் மீது அக்கறை ரொம்ப கம்மியா வச்சிருக்க கூடியவங்க. சரியான உணவு எடுத்துக்க மாட்டீங்க, நேரத்துக்கு தூங்க மாட்டீங்க, சதா நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனையிலேயே மூழ்கி இருப்பீங்க. என்னதான் புத்திக்காரகன் உங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்க கூடாதுங்க. கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க, அளவா யோசிங்க, அழகா செயல்படுங்க. திட்டம் போடுறோமே தவிர்த்து செயல்படுத்துறதுல கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கு, அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. இதை மாத்திக்கிட்டாவே எதிரிகளையுமே வெல்வதற்கான சூழல் ஏற்படும். அதற்கான முயற்சிகளை இறங்கினா போதும், வெற்றி உங்க பக்கம். இதே போல லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடுமே கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான வழிபாடு. தியானம் பண்றதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு மேம்பாடை கொடுக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல வரக்கூடிய குருவால பொறுப்புகளை அதிகமாக கொடுப்பார். குடும்ப பொறுப்பு சுமை அதிகமாகும். இடமாற்றம் கிடைக்க கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டிய காலகட்டமா இருக்குதுங்க. குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு இடத்துல இருக்கக்கூடிய சூழலும் இருக்கு. அதாவது கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் கொஞ்சம் தொடரதா செய்யும். ஆனா அந்த கஷ்டங்களையுமே உங்களுக்கு இஷ்டமாதான் மாறுங்க. ஏன்னா குடும்பத்துடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பிரிவுங்கிறது உதவி செய்யும். இதே போல இந்த நேரத்துல சனி பகவான் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்துவார். அவரை சரி கட்டணும்னா என்ன பண்ணணும்? சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை தாண்டி ஊனமுற்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யணும். இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. கட்டாயம் சனிக்கிழமைகள் தோறும் உங்களால முடிஞ்ச ஆறு பேருக்கு உணவு தானம் கொடுங்க. அது ஒரு கணக்கு இருக்கு, அதை பத்தி பேசினா அது ஒரு தனி பதிவா போயிடுங்க. இது வந்து உங்களுக்கான சூட்சும பரிகாரம்னு வச்சுக்குவோம். அதே போல பத்தாம் இடத்துல குரு பகவான் லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. வேலை தேடுபவர்களுக்கு கொஞ்சம் தடைபடும், தாமதப்படும். இப்ப அந்த பத்தாம் இடங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு சோதனைக்குரிய இடம் தான். நான் மறுக்க மாட்டேன். என்னன்னா நீங்க முயற்சி பண்றீங்கன்னா தொடர்ந்து திட்டமிடுறீங்களா, தொடர்ந்து கடினமா உழைக்கிறீங்களா, இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கான பலன்கள் உண்டு. அதை தான் நீங்க வந்துட்டு கவனம் செலுத்தணும். அதே போல அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கை கொடுக்கிறார். ஏன்னா தேவையில்லாத பழிக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இதை சரி கட்டணும்னாக்கா வியாழக்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய அமோகமான பலன்களை அள்ளி கொடுப்பாருங்க. அதே போல வேலையில ஏதாவது முடிவெடுக்கிறீங்க, வேலையை மாற்றிக்கலாம், இல்ல இடமாற்றம் வாங்கிக்கலாம், இல்ல வேற வேலைக்கு போகலாம், இல்ல வேலையை விட்டுட்டு தொழில் செய்யலாம், இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் பல முறை யோசிச்சு முடிவெடுங்க. என்ன கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய வேலையை அப்படியே நகர்த்திக்கிட்டு அடிஷ்னலாக வேணால் நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம், ஓகேங்களா. மற்றபடி தொழில் வேலை விஷயங்களை ரொம்ப குழப்பம் வரும். ஆனால் இந்த ஆறு மாத காலம் மட்டும் நீங்கள் அந்த குழப்பத்தை வந்துட்டு கையாளக்கூடிய விதத்தில் ஒரு மாற்றத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா ஆறு மாதத்துக்கு அப்புறம் உங்களை மாதிரி ஒரு அருமையான வேலையில் இருக்கவங்களை யாராலையும் பார்க்க முடியாது. குரு பார்வை இருக்குது, பண வரவுக்கு குறைவு இருக்காது, வீடு வாகனம் வாங்குவீங்க, சேமிப்பு உயரப்போகுது. தெரிந்தோ தெரியாமலோ உங்களுக்கு இருந்த அந்த பய உணர்வு இப்ப வந்து விலக போகுது. அதே போல மத்தவங்க கிட்ட பழகுறப்ப பழகுன நபர்களோ இல்ல புதுசா யாராவது கிட்ட பழகுறீங்கனாக்கா கூட சரிங்க, பார்த்து பக்குவமா பழகுங்க. பேச்சுவார்த்தைகள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியம். என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், அதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து பேசுங்க. பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல முன்னேற்றமான காலகட்டம் தான். எங்க எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத தெரிஞ்சுட்டீங்களா? மற்றபடி எடுத்த காரியங்கள்ல எல்லாமே வெற்றி பெற யோகம் இருக்கும். இதோட குடும்ப பிரச்சனைகளை உட்கார்ந்து பேசுங்க, அது பாசிட்டிவா இருக்கும். பேசாமலே விட்டு மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாமலும் பார்த்துக்கணும். நல்லதோ கெட்டதோ நாலு செவத்துக்குள்ள நம்ம வீட்டில் இருக்கவங்களை வச்சுதான் பேசணும். குறிப்பா கன்னி ராசி வீட்டு பிரச்சனை நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும், பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இதோட கன்னி ராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு போக முடியுமோ அப்போ குலதெய்வ வழிபாடு செய்யறதும், இதோட மதுரை மீனாட்சி அம்மனை குடும்பத்தோட போயிட்டு ஒரு முறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, அருமையான பலன்கள் கிடைக்கும். இதோட கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தூய்மையான உள்ளங்களுக்கு சொந்தக்காரங்க, குழந்தை மாதிரி குணம், எல்லாத்துட்டையுமே ஈஸியா பழகுவீங்க, எடுத்த காரியத்தை அடம் பிடிச்சாவது முடிப்பீங்க. அதுலேயுமே வந்து உண்மை நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க. மேலும் ஒரு சில விஷயங்களை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கோங்க. கன்னி ராசி எக்காரணத்தை கொண்டு மற்றவங்களுக்கு பரிஞ்சு பேசுறது, மற்றவங்களுடைய பிரச்சனையில தலையிடுறது, மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, வங்கியில லோன் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது கையெழுத்து போடுறது, வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி எதுவுமே சுத்தமா செய்யவே கூடாது. அதே போல வெளியிடங்கள்லையோ சமூக பதவிகள் தேடி வந்தா கூட சரி, அதை யோசிச்சு அதை நமக்கு கரெக்டா இருக்குமான்னு செயல்படுறது நல்லது. கூட்டு தொழில் செய்யறவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, மற்றவங்கள நம்பாதீங்க. இதுதான் ஒரே வழி. நீங்க நேரடியா அதுல இறங்கி முடிக்கிறது. அதே போல ஏதாவது முக்கியமான ஆவணங்களை எனது வீட்லயோ இல்ல தொழிலையோ இல்ல பதவிகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா முக்கியமான ஆவணங்களை கையாளுறீங்க. அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஆண்களோ பெண்களோங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அலட்சியம் வேண்டாம். அடிக்கடி செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல பேச்சுல கவனமா இருங்க. தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. ஆன்மீக விஷயங்கள்ல அதிகமா மனம் நாடும். அதற்கு வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்க பேச்சுல முதிர்ச்சி இருக்கும். அதே போல உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வீண் சந்தேகத்தை விட்டுருங்க. இதை அடுத்து பெற்றோருடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. தாயார்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தம் நீங்கும். சொந்தமா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வங்கியில கடன் கிடைக்கும். பழைய கடனை வந்துட்டு அடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். அதே போல உங்களுடைய வீட்டு சொத்து பத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, பழைய ஆவணங்களை பாதுகாப்பா வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். இதோட புதுசா யாராவது உங்களுக்கு அறிமுகம் ஆகிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து சுத்தமா நம்ப கூடாது. திடீர் பண வரவு இருக்கும். செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த எல்லாமே நல்லா தான் நடக்கும். குறிப்பா எதிரிகள் எல்லாம் அடங்கி போவாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிராக யாராலையுமே செயல்பட முடியாது. திடீர்னு பயணம் போவீங்க. வேற மொழிக்காரங்களால உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். அதை விட தாயா தாரமான ஒரு சில நேரங்கள் வந்துட்டு சின்ன சின்ன போராட்டங்கள் கூட வரும். அந்த இடத்துல கொஞ்சம் சமநிலையை செயல்பட்டீங்க அப்படின்னா சூப்பருங்க. அடுத்து கணவன் மனைவி அனுசரணையா அவசியங்க. கன்னிராசி ஆண்களா இருந்தீங்கனாக்கா உங்களுடைய மனைவி கிட்டையும், கன்னிராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கணவர்கிட்டையுமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. சொல்ல போனா இந்த குரு பகவானை பற்றி உங்களுக்கு சாதகமா இருக்காருங்க, கவலையே வேண்டாம். எந்தெந்த இடங்கள்ல நீங்க வந்துட்டு எப்படி எப்படி இருக்கணுங்கிறத நிறைய விஷயங்கள்ல பார்த்தாச்சு. வெளி வட்டாரத்துல உங்க மதிப்பு மரியாதை கூடும். உங்களுடைய யதார்த்தமான பேச்சுக்களால எதையுமே சமாளிப்பீங்க, சாதிப்பீங்க. அதே போல வியாபாரம் செய்யறவங்க சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்க, வியாபாரம் பண்ணுங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்களை வந்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பாக தான் இருக்கு. திடீர் லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு வேலை சுமை அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்கும். சம்பள உயர்வு இருக்கும். கூட வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அனுசரணையா நடந்துக்கோங்க. கணினி துறையில் இருக்கவங்களுக்கு மூத்த அதிகாரிகளை பத்தி யார்கிட்டயுமே வந்துட்டு குறை சொல்லிக்க சொல்லிக்காதீங்க, பேசிடாதீங்க. அது உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துரும். கடைசியில் உங்களை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை தாண்டி முன்னேற போறீங்க. ஒட்டுமொத்தமா இந்த குரு பயிற்சிங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு நிதானத்தை கொடுக்குது. நிறைய விஷயங்களை புரிய வைக்குது. சொல்ல போனா வாய்ப்புகள் அப்படிங்கிறது வாசப்படியில நிக்குதுங்க. கன்னி ராசி அதை உள்ள கூப்பிட்டு பயன்படுத்துறதும் இல்ல வெளியே துரத்தி விடுறதும் நீங்க திட்டமிட்டு செயல்படக்கூடிய விதத்துல மட்டும்தான் இருக்கு. கவனமா இருங்க. நடக்கிறது எல்லாமே கன்னி ராசிக்காரர்களுக்கு சாதகமாவே நடக்கும். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருவால வரக்கூடிய வாய்ப்புங்கிறது நிரந்தரமா இருக்கு. வியாழக்கிழமைகள் தோறும் மறக்காம குரு வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். முடிஞ்சா வியாழக்கிழமைகளை விரதம் இருந்து அவருக்கு வழிபாடு வைங்க. மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். இதோட வியாழக்கிழமைகள் மற்றும் புதன்கிழமைகள்ல அசைவ உணவுகளை கன்னிராசிக்காரர்கள் தவிர்க்கிறது சிறப்புங்க. இதோட வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும். மூத்த ஆட்கள் யாராக இருந்தாலும் சரி, இல்ல இளையவங்களே உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தா கூட அவங்கள வந்து அடிக்கடி போய் பார்த்துட்டு வாங்க. தந்தையார்கிட்ட தாயார்கிட்ட அவங்களுடைய தேவைகளை கேட்டு நிறைவேற்றி கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுமே கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல உயர்வை கொடுக்கும். அதே போல பார்வை அற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, உங்க விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். ஸோ ஒட்டுமொத்தமா கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றம், ஏற்றம், வாழ்க்கையில ஒரு வெளிச்சம், நம்பிக்கை எல்லாமே கிடைக்க போகுது. சிறப்பா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். ஓம் குரு பகவானை போற்றி போற்றி. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும், வாழ்க்கை சூப்பரா மாறிடுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.